கடையேழு வள்ளல்கள் பற்றி பாடப்புத்தகங்களில் படித்திருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் மக்களோடு மக்களாக வாழ்ந்து எட்டாவது வள்ளல் என்றால் யாரை கேட்டாலும் சொல்வார்கள் அது புரட்சித் தலைவர் MGR தான் என்று. புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை பொறுத்தவரை தனது ரசிகனாக இருக்கட்டும் அல்லது தொண்டனாக இருக்கட்டும், அதையும் தாண்டி ஒரு சாதாரண பொது ஜனமாக இருக்கட்டும், அனைவருக்குமே சரியான மரியாதை கொடுத்து பழகக்கூடியவர். எல்லோருக்கும் எல்லாம் சரியாக சென்று சேர வேண்டும் என நினைக்கக்கூடியவர். ஒவ்வொரு தொண்டனுக்கும் அவரை எப்படியாவது நேரில் பார்த்துவிட மாட்டோமா என்ற ஏக்கம் இருக்கவே செய்யும். எப்படி MGR நடிகராக இருந்தபோது அவருக்கு ரசிகர்கள் கடிதம் எழுதி குவித்தார்களோ, அதே போல MGR முதல்வரான பிறகும் அவருக்கு கடிதங்கள் வருவது இன்னும் அதிகரித்தது. அதையெல்லாம் தனது உதவியாளர்கள் மூலமாக படிக்க செய்து தேவையான நபர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய MGR ஒரு குழுவையே நியமித்திருந்தார். அப்படி ஒரு நாள் அவர் முதல்வராக இருந்தபோது கோட்டைக்கு கிளம்பினார். அப்போது அன்றைய தினம் மலை போல குவிந்து கிடந்த கடிதங்களை பார்த்த MGR போகிற போக்கில் அதிலிருந்து ஒரே ஒரு கடிதத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு காரில் ஏறி கோட்டைக்கு கிளம்பினார். போகும் வழியில் அந்த கடிதத்தை பிரித்து பார்த்தபோது அது ஒரு திருமண நிகழ்வு குறித்து தெரியப்படுத்தும் கடிதமாக இருந்தது. ஆனால் அதை அனுப்பியது யார், எந்த இடம் என்கின்ற எந்த விவரமும் அதில் குறிப்பிடப்படவில்லை. நிச்சயமாக எம்ஜிஆரின் தீவிர பக்தர் ஒருவர் தான் அந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார். ஆனால் தன் மகளின் திருமணம் குறித்து எம்ஜிஆருக்கு தெரியப்படுத்த வேண்டும் என நினைத்தாரோ தவிர அவரிடம் வேறு எந்த விதமான உதவியும் கேட்கவில்லை. MGR தனது மகள் திருமணத்திற்கு வர வேண்டும் என்கின்ற அழைப்பும் கூட விடுவிக்கவில்லை. உடனே தனது மெய் காப்பாளர்களில் ஒருவரை அழைத்த MGR அந்த கடிதம் எழுதியவர் குறித்த தகவலை தேடி கண்டுபிடிக்குமாறு சொன்னார். அந்த தகவலுடன் வந்த மெய் காப்பாளர் வடபழனி ராம் தேட்டர் அருகில் இருக்கும் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி என்றும், தான் பணிபுரியும் இடத்தில்தான் தான் வைத்துள்ள தகரப்பேட்டையில் சாமி படங்கள் கூட எதையும் வைக்காமல் எம்ஜிஆரின் புகைப்படத்தை மட்டும் ஒட்டி வைத்து வழிபடும் அளவுக்கு எம்ஜிஆரின் தீவிர பக்தன் என்றும், அவரது மகளுக்கு தான் திருமணம் வைத்திருக்கிறார் என்றும் கூறினார். சரியாக திருமண நாளன்று ஒன்பது மணிக்கு திருமணம் என்றால் எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு திருமணம் நடக்கும் இடத்தில் போலீசார் குவிந்தனர். திருமண வீட்டினர் பதறி போனார்கள். எதற்காக இத்தனை போலீசார் என்று ஒன்றும் தெரியாமல் அவர்கள் பதபதைத்து நின்றபோது அங்கே காரில் வந்து இறங்கினார் புரட்சித் தலைவர் MGR. அவரை கண்டதும் அந்த பகுதியிலிருந்து அனைவருக்குமே ஏதோ தெய்வத்தை கண்டது போல இன்ப அதிர்ச்சி. அப்படியென்றால் அவரது தீவிர பக்தனான செருப்பு தைக்கும் தொழிலாளிக்கு எப்படி இருந்திருக்கும்? தான் காண்பது கனவா நினவா என்கின்ற அதிர்ச்சியில் இருந்த அவரை தோள் மீது கை போட்டு உள்ளே அழைத்து சென்ற MGR அவரது மகளின் திருமணத்திற்கு தாலி எடுத்து கொடுத்து மணமக்களை ஆசீர்வதித்தார். மிகப்பெரிய தொகையை பரிசாக அளித்தார். பின்னர் அந்த தொழிலாளியை அழைத்து, நீ மட்டும்தான் எதுவுமே சொல்லாமல் கொள்ளாமல் செய்வாயா, ஏன் என்னால் செய்ய முடியாதா என்று செல்லமாக கண்டித்து கொண்டார். அது மட்டுமல்ல, அந்த திருமண நிகழ்விலேயே காலை உணவு அருந்துவிட்டு தான் அங்கிருந்து கிளம்பி சென்றுள்ளார் MGR.
மதுரை வீரன் படத்தில் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியின் மகனாக நடித்த MGR தக்க சமயத்தில் அப்படி ஒரு தொழிலாளியின் நிஜ வாழ்க்கையிலேயே அவரை பெருமைப்படுத்தும் ஒரு நிகழ்வையும் செய்துவிட்டார். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என அவர் பாடியதற்கு ஏற்ப அவர் கடைசி காலம் வரை வாழ்ந்து மறைந்தார்.